ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் புழுங்கல் அரிசி வச்சு ரொம்பவே சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்காங்க. மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு லைட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம் கொர கொரன்னு சொல்லிட்டு. ஒரு டம்ளர் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்காங்க. இதை ஒரு 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு 3 ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாங்க. கிளற சொல்ல 1-2 கட்டிகள் வரதான் செய்யும். ஆனால் வந்து அது எல்லாமே சரியாயிடும். நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவும் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா தேங்காயிலே கொஞ்சம் எண்ணெய் விட ஆரம்பிங்க. இப்போ பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் திரண்டு வருது. ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் மிதமான சூடு இருக்க சொல்லவே வந்து கொழுக்கட்டைகளாகவும் உருண்டைகளாகவும் பிடிச்சு எடுத்துக்கலாம். இட்லி பத்தத்தில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் பச்சரிசியில் மாவில் செஞ்சிங்கன்னா சீக்கிரமாகவே வந்து ஹார்டாகிடும். ஆனால் புழுங்கல் அரிசியில் செஞ்சிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும்.